வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான், வாருங்கள் என்று அழைத்து போறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போகல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும்தான் உத்தரவு. ஏனென்றால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாத எதுவும் இருக்கக்கூடாது என்பது அல்லாஹ்வின் விருப்பம். எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டான், எல்லாவற்றையும் என்ன செய்திருக்கிறான், கற்றுக் கொடுத்தான். ஆக அந்த அடிப்படையில போறாங்க. அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நான் போனேன், ஒரு மரத்தடியில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நின்றால் தூரத்திலே நாயகமே பாருங்கன்னு சொல்றாங்க. ஒரு பெரிய கட்டிடம், ஒரு குப்பா. அந்த குப்பா எப்படி இருக்குன்னா மாணிக்கம், மரகதம், அழகு. அதை வர்ணிப்பது வர்ணிப்பது என்றால் முடியாத ஒன்று. அவ்வளவு அழகாக ரப்புல் ஆலமீன் அந்த குப்பாவை அமைத்து வைத்திருக்கிறான். அந்த குப்பாவினுடைய அளவு என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு சொல்றாங்க, குப்பாவினுடைய அந்த பெருசு எவ்வளவு பெருசா இருந்தது என்று சொன்னால், உலகத்திலே படைக்கப்பட்ட மனிதர்கள் மலக்குகள் எல்லாம் அந்த குப்பாவுக்கு மேல ஏறுனா ஒரு பெரிய குப்பாவுக்கு மேல ஒரு சின்ன குருவி உட்கார்ந்த மாதிரி இருக்குமா. இப்ப அல்லாஹ்வுடைய படைப்பை பாருங்க, கற்பனை கூட எட்ட முடியாத அதிசயங்கள்லாம் அல்லாஹ் ஆகிரத்தில் வைத்திருக்கிறான். அதையெல்லாம் கண்கொண்டு பார்க்கும் பாக்கியத்தை நசீபே அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும், குறிப்பாக நம்முடைய பெற்றோர் பிள்ளை மனைவி மக்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் பாலிப்பானாக. ஆக இவ்வளவு பெரிய குப்பா, அந்த குப்பாவுக்கு மேலே அல்லாஹ்வினுடைய படைப்பாகிய மனிதர்கள் ஜின்கள் இவர்களை எல்லாம் அது உட்கார வைத்தா ஒரு பெரிய மலைக்கு மேல ஒரு பட்சி, ஒரு பறவை உட்கா சின்ன பறவை உட்கார்ந்த மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அது பிரம்மாண்டமாக இருந்தது. இதற்குள்ளிருந்துதான் நாயகமே அந்த ஆறுகள் உற்பத்தி ஆகிறது என்று சொன்னதும் நான் மட்டும் அங்கே போனேன். அந்த மலக்கும் வரல. இப்ப அவங்க மட்டும்தான் போறாங்க, வேற யாரும் இல்லை. அப்ப அதை பார்த்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் மாத்திரம்தான், வேற யாரையும் பார்க்கல. அவங்களுடைய கண்களுக்கு மாத்திரமே எல்லாவற்றையும் அல்லாஹ் காண்பித்தான். அல்லாவை பார்த்த கண்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. அல்லாவையே பார்த்த கண்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா? எனவே அவர்கள் இங்கே சென்றார்கள். அவங்க சொன்னாங்க, பெரிய வாயல் இருந்தது, அதுல தங்க பூட்டு தொங்கிக் கொண்டிருந்தது. பூட்டே தங்கமாக இருக்கு என்று அது தானாக திறந்து கொண்டது. நான் உள்ளே போனேன். அந்த கட்டிடத்தினுடைய அழகோ அழகு, அவ்வளவு அற்புதமும் அவ்வளவு சிறப்பும் அவ்வளவு பொலிவுமாக இருந்தது. அதிலே நான்கு தூண்கள் இருந்தது. ஒரு தூணிலே பிஸ்மி என்று எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு தூணிலே அல்லாஹ் பிஸ்மில்லா அல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு தூணிலே அர் ரஹ்மான் என்று எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு தூணில் அர் ரஹீம் என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த நான்கு தூண்கள் பிஸ்மி என்று எழுதப்பட்ட அந்த மீம் இருக்கிறது அல்லவா, அந்த மீமில் இருந்துதான் நீர் ஆறு உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த பிஸ்மி என்று எழுதப்பட்ட அந்த பே சி மீம் இருக்குது, அந்த மீமில் இருந்துதான் நீராறு உருவாகி கொண்டு வருகிறது. அடுத்தபடியாக பாலாறு அல்லாஹ் என்ற அந்த ஹேயிலிருந்து உருவாகி வருகிறது. அர் ரஹ்மான் என்ற அந்த மீமிலிருந்து தேனாரும், அர் ரஹீம் என்ற மீமிலிருந்து மதுவாரும் உருவாகி வருவதை நான் பார்த்தேன் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள்.
இப்ப இவங்க இதோட முடிக்கிறாங்க. ஆனால் ஆரிஃபீன்கள் அல்லாஹ்வை, அவனுடைய திருத்தூதர் கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்திருந்த ஆரிஃபீன்கள் அவங்க விளக்கம் சொல்றாங்க. அல்லாஹ் அவன் ஏகன், ஒருவன் இல்லையா, அதனால் அதிலிருந்து என்ன செய்கிறது, நீராறு ஒரு பக்கமாக உருவாகிறது. பிஸ்மியிலே மீம் இருக்கிறது, மீன் அர் ரஹ்மான் அதிலே மீம் இருக்கிறது, அர் ரஹீம் அதிலே மீம் இருக்கிறது. ஆக மூன்று மீம்கள், முஹம்மதிலே மூன்று மீம் இருக்கிறது. ஆக அங்க உற்பத்தியாகும் தளவுமே அல்லாஹும் ரசூலுமாக இருக்கிறார்கள் என்று அந்த செய்தியோடு அவங்க முடிச்சு பல செய்திகளை சொல்றாங்க. அந்த இன்னும் சில பேர் அதனுடைய சொல்றாங்க, நம்ம இதோட முடிச்சுக்கிடுவோம். ஆக இந்த மூன்று மீம், அல்லாஹ் என்பது ஒரே ஒரு இடத்திலிருந்து அது வருது, அந்த ஹேயிலிருந்து மீண்டும் மூன்று மீம்களிலிருந்து வருகிறது. முஹம்மதில் மூன்று மீம் இருக்கு, மீம் இருக்கிறது. ஹே முஹம்மத், ஷத்து உள்ள மீம் என்றால் ரெண்டு, ரெண்டு மீம் சேர்ந்தால் ஆக முஹம்மது என்பதிலே மூன்று மீம்கள் இருக்கிறது. அங்கேயும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வெளிப்பாடுதான், அவர்களுடைய வெளிப்பாடுதான், அங்கேயும் அவர்களுடைய லுஹூர் தான் அங்கே நடந்திருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு என்ன செய்வார்கள், சொல்லுகிறார்கள். ஆக இப்படி இந்த யார் அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது யார் அதிகமாக பிஸ்மில்லாவை அவர் உலகத்திலே வாழும் காலத்தில் சொல்லி வருகிறாரோ அவர் இந்த நான்கு ஆறுகளிலிருந்தும் குடிக்கக்கூடிய பாக்கியத்தை அவர் பெறுவார் என்று குறிப்பிட்டு காட்டுகிறார். அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அதில் ஆக்கி வைப்பானாக. ஆக இவ்வளவு பெரிய சிறப்பு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதற்கு இருக்கிறது என்பதற்கு இவைகளெல்லாம் நீண்ட நெடிய சான்றுகளாக இருக்கிறது. ஆகவே அருமையான பெருமக்களே, சங்கைக்குரியவர்களே, பிஸ்மில்லாஹ்வில் பிஸ்மி இஸ்மு என்பது சரி, அடுத்தது அல்லாஹ் என்பது, அல்லாஹ்வை பற்றி சின்ன குறிப்பை மாத்திரம் நாம் சொன்னோம். அல்லாஹ் என்பது ஒரு பெயரா அல்லது அது தாத்திற்கு உரிய அடையாளமா என்றெல்லாம் விவரித்து அது அல்லாஹ்வினுடைய தாத்தை மட்டும் குறிக்கக்கூடியது, அது தாத்தை குறிக்கக்கூடியது. அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதெல்லாம் அவனுடைய சிஃபத்து என்ற பண்பை குறிக்கக்கூடியது. அவனுடைய அருள் எத்தகையது, அவனுடைய அன்பு எத்தகையது, அவனுடைய கனிவு எத்தகையது என்பதையெல்லாம் குறிக்கக்கூடியது. தாத்து என்பது அல்லாஹுவையே குறிக்கக்கூடியது. எனவே அல்லாஹுவை பற்றி நீங்கள் சிந்திக்க கூடாது, மாறாக அல்லாஹ்வினுடைய பண்பை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள். அல்லாஹ் எப்படி இருப்பான், அப்படி இருப்பானா, இப்படி இருப்பான், அப்படி சிந்திக்கிறதுக்கு நமக்கு அனுமதி தரவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் அவன் உங்களினுடைய சிந்தனைக்கு உட்பட்டவன் அல்ல. யாரினுடைய சிந்தனையில் இப்ப நாம உதாரணமா ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம்னு வச்சுக்கிடுவோம். அந்த வீடு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்றெல்லாம் நாம் சிந்திக்கலாம். சிந்தித்தால் ஒரு தடவை ஒரு கட்டத்தில் அது சரியாகவும் இருக்கலாம் அல்லது பிழையாகவும் இருக்கலாம். இல்லை உங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வர்றாரு என்று சொல்லும் பொழுது அவரா இருக்குமோ இவரா இருக்குமோ அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். நம்ம தெரிஞ்ச ஆட்களை நம்ம சிந்திப்போம். உங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கிறாரு, அவரா இருக்குமோ, நேற்று பார்க்கணும்னு சொன்னாரே, அல்லது ரெண்டு நாளைக்கு முன்னால இவர் பார்க்கணும்னு சொன்னாரே, அவராக இருக்குமோ இவராக இருக்குமோ என்று சொல் நினைக்கிறோம். அப்படி நாம் கற்பனை பண்ணும் பொழுது அது சரியாகவும் இருக்கலாம் அல்லது பிழையாகவும் இருக்கலாம்.
ஆனால் அதே மாதிரி இப்போ உதாரணமா இந்த காபாவை, ஹரம் ஷெரீஃபை என்ன செய்ய போறாங்க, புதுப்பிக்க போறாங்க. அது எப்படி இருக்குன்னு நம்ம கற்பனை பண்றோம். இன்ஜினியருடைய கற்பனைகள் அது இப்படி இருக்கலாம், ஒரு உருவாக்கலாம். அப்படி அது சரியாகவும் இருக்கலாம், பிழையாகவும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வை நீங்கள் எப்படி கற்பனை பார்த்தாலும் அது பிழையாகத்தான் அமையும், முடியாது. அது சாதாரணமா தமிழ்ல சொல்லுவதே கடவுளாம் உள்ளத்தை கடந்தவன் என்ன செய்ய பெயர் வச்சிருக்கிறான். எனவே அதை யாராலும் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது, அவ்வளவு ஜோதியானவன் என்றெல்லாம் பல செய்திகள் ஆரிஃபீங்கள் நமக்கு சொல்றாங்க. எனவே தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வை சிந்திக்காதீங்க, அல்லாஹ்வினுடைய சிஃபத்தை, அவனுடைய ஆற்றலை, அவனுடைய குதிரத்தை, அவனுடைய வல்லமையை, அவனுடைய ரஹ்மத்தை, அருளை நீங்கள் என்ன செய்யுங்க, சிந்திங்க. அவன் எவ்வளவு அருளாளுங்கிறத பாருங்க, அர்ஹமுர் ராஹிமின்கிறத பாருங்க, எவ்வளவு கிருபையாளுங்கிறத பாருங்க. அதன் மூலமாக அவன் எவ்வளவு அருளும் அன்பும் அழகும் பொலிவும் மிக்கவனாக இருக்கிறானோ அதுபோன்று நீங்களும் என்ன செய்யுங்க, அன்பாகவும் அருளாகவும் கனிவாகவும் இருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தன்னுடைய சமூகத்தை பார்த்து என்ன செய்தார்கள், சொன்னார்கள். ஆக அவனுடைய அருள் எத்தகையது, அவனுடைய ஆற்றல் எத்தகையது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே நாம் பார்ப்போம். ஆக இன்றைய தினம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். எந்த கட்டத்திலும் எந்த சமயத்திலும் நீங்கள் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பியுங்கள், அது உங்களுக்கு பரக்கத்து மிகுந்ததாக அமையும். யார் பிஸ்மில்லாவை கொண்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கவில்லையோ அது வீணானதாக, பரக்கத்தற்றதாக ஆகிவிடும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். எனவே சங்கைக்குரிய பெருமக்களே, இத்தகைய சிறப்பும் மாண்பும் மகத்துவம் மிக்க இந்த அற்புதமான பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த வசனத்தை, வாக்கியத்தை ஒவ்வொரு தொடக்கத்திலும் நாம் சொல்லுவோமாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்போமாக. அழகான முறையிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிறத பிள்ளைகள் சொல்லும் பொழுது இந்த பூமியிலேயே நடக்கும் நல்லவர்களில் நாமும் ஒருவராக ஆகிவிடுகிறோம் என்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க பிஸ்மியை கற்றுக் கொடுத்தா இந்த உலகத்திலே நடக்கக்கூடியவர்களில் நல்லவர்களில், நடக்கும் நல்லவர்களில் நீங்களும் ஒருவர் என்று குறிப்பிட்டு காட்டிய அந்த அடையாளத்துக்கு உட்பட்டவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஆக்கி அருள்வாளிப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.